வணக்கம். தமிழ்நாட்டில் வரலாற்று தொன்மைகள், மிகப்பெரிய ஆளுமைகள், அவங்களுடைய உருவப்படம் நமக்கு கிடைக்கல. அவங்க படைப்பு இருக்குது, ஆனால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு யாருக்கும் தெரியாது. நாமளாக ஒரு கற்பனையாக ஒரு ஓவியங்களை வரைஞ்சி பயன்படுத்திக்கிட்டு வரோம். அதை தான் நம்புகிறோம், வேறு வழி இல்லை. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த வள்ளலாருடைய புகைப்படம் இல்லைன்னு சொல்கிறது ஒரு அதிர்ச்சி கலந்த ஆச்சரியம்தான். அதுக்கு ஏன்னு சொன்னால் காரணம் வள்ளலாரே. அவர் தன்னுடைய அடையாளமும் எதுவும் விட்டு போக விரும்பலை. ஏன்னா அது வழிபாடு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இறைவன் ஒருவரே வணங்கணும். அதனால் வந்து அவர் பெரும்பாலும் தவிர்த்துட்டார். புகைப்படமெல்லாம் வந்துருச்சு அவர் காலத்தில். ஆனால் அவர் எடுத்தப்போ அவர் ஒளி தேகம் பெற்றவர்னால அவர் புகைப்படம் கிடைக்கல. வெறும் வந்து மற்றவங்களாம் இருக்காங்க, அவருடைய உடைகள் மட்டும் தெரியுது, அவர் தெரியல. ஒரு அருமையான சிற்பி வந்து இவரை பற்றி சிறப்பாக ஒரு அழகாக சிற்பம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அதை தூக்கி உடச்சிட்றாரு, பொன்னான தேகம் மண்ணாகி போச்சேன்னு. அதனால் அந்த உருவமும் கிடைக்கல. சன்மார்க்கிகளுக்கு ஒரு ஏக்கம் உண்டு. சத்சங்கம் பண்ணும்போது அவருடைய உருவப்படத்தை பயன்படுத்தும் போது முகமற்றவராகவே நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அது வள்ளலாரா தாயுமானவரா எந்த அடையாளமும் தெரியாத ஒரு அவல நிலை. அது ஒரு ஏக்கம் இருக்கும், எல்லா சன்மார்க்கிகளும் இருக்கும், எண்ணம் போற்கொண்டு எல்லாருக்குமே நிறையா பேருக்கு உண்டு. ஆனால் காலம் காட்டிய கருணையா, கடவுள் காட்டிய கருணையா, வள்ளலார் காட்டிய கருணையா தெரியல. ஒரே ஒரு வரலாற்று பெட்டகம், அதிசயமான ஒரு ஆவணப்படம் இருக்குது. அது எப்போ எடுத்தது, என்ன பண்ணதுன்னா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி நாலில் வே தென்னார்காடு மாவட்டத்தில் உள்ள வேட்டவலம் ஜமீன், அப்போ இருந்த ஒரே ஜமீன் அதுதான் தென்னார்காடு மாவட்டத்தில். அவர் பேர் வந்து அருணாச்சல வசந்த கிருஷ்ண அப்பாசாமி பண்டாரியார். இந்த ஜமீன்தாருடைய காலத்தில், வள்ளலார் காலத்தில் இருந்த ஜமீன்தார். அவர் வந்து இவருடைய சக்தியை ப பார்த்து அவரால் பயன்பெற்று அவருடைய சீடராக மாறினவர். அவருடைய ஜமீனுக்கு இவர் போகும்போது அங்கே இருந்த தங்க பதக்கம் பெற்ற மிகச்சிறந்த கவிஞர், ஒரு ஓவியர், இவரை சிறப்பாக வந்து தத்ரூபமாக வரைஞ்சிருக்கிறார். வரைஞ்சி அந்த அந்த உருவப்படம், அந்த ஓவியம் இருக்குது. எங்கே இருக்குன்னா, இவர் வாழ்ந்த சென்னை ஏழுகிணறு பகுதியில் உள்ள அவருடைய சொந்த வீட்டில் இன்றைக்கும் அந்த இந்த விஷயத்தை எழுதியே எழுதி வச்சுருக்காங்க. ஆனால் யாரும் அதை கண்டுக்கலன்னு தெரியல. அந்த வந்து அந்த ஓவியத்தை பார்த்தீங்கன்னா தொழுவூர் வேலாயுத முதலியார் என்னென்னலாம் இவரை பற்றி வர்ணனை பண்ணாரோ, சாட்சியம் கொடுக்கும்போது சொன்னாரோ, அதெல்லாம் அதில் அப்படியே இருக்குது. பரந்த நெற்றி, மெல்லிய நாசி, பொறி பறக்கும் கண்கள், சதா விசனக்குறியோடு காணப்பட்டார்னு ஒரு சாட்சி கொடுத்தார் இல்லையா? இந்த ஓவியத்தை பாருங்கள், அப்படியே இருக்குது. அவர் வந்து சில ஓவியங்களை முழங்கால் வரைக்கும் துண்டு கட்டுற மாதிரிலாம் காட்டுவாங்க. இதற்கு நல்லா டவுனாகவே இருக்குது. அவரை தத்துரூபமாக வரைஞ்சி வச்சுக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் சன்மார்க்கிங்க பார்த்தீங்கன்னா, அவரை பற்றி கேள்விப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது புரியும். நீங்களே முயற்சி பண்ணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, அந்த படத்தை இப்போ போடுறேன்.
நீங்களே பாருங்கள், நான் சொன்னதெல்லாம் இருக்கும். இதை வந்து பயன்படுத்தலாம். அபூர்வமாக கிடைச்ச ஒரு விஷயந்தான். அவருடைய சொந்த வீட்டிலே இதை வச்சுருக்கிறாங்க. இதை வந்து சத்சங்கம் பண்ணும்போது, மற்ற இடத்துல அவரை பற்றி ஒரு உரையாற்றும் போதோ, பொது இடத்துல பயன்படுத்தும் போது இந்த ஓவியத்தை பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவருடைய முக தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கும். ஒரு அமைதி, எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயந்தான். இதை நீங்கள் பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.